அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மிக முக்கியமான ஒரு பதிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பயம் விலக வெள்ளிக்கிழமை அன்று செய்ய வேண்டிய மிக எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் சொல்ல போகிறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். உலகில் உள்ள மனிதர்கள் அனைவரும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் தனது வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். ஒரு சிலருக்கு பண பிரச்சனை, ஒரு சிலருக்கு மன பிரச்சனை என பலவித பிரச்சனைகளை மனிதன் தனது வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறான். ஆனால் இவற்றையும் தாண்டி ஒரு சிலருக்கு இனம் புரியாத பயம் இருந்து கொண்டிருக்கும். இந்த பயம் எதற்காக என்றும் தெரியாது. ஒரு சிலருக்கு தன்னை சுற்றி எவருக்கேனும் பிரச்சனை வருவதாக இருந்தாலும் அல்லது தனது வீட்டில் ஏதேனும் எதிர்மறை சூழல் வரப்போவதாக இருந்தாலும் இந்த பய உணர்வு ஏற்படும். அவ்வாறு மற்றவர்களின் தீய எண்ணத்தால் நமது இல்லத்தில் எதிர்மறை எண்ணங்கள் சூழ்ந்து கொண்டே இருக்கும். இவ்வாறு நம்மை சுற்றி இருக்கும் இந்த எதிர்மறை அதிர்வலைகளை அடியோடு விரட்டவும் நமது மனதிற்குள் இருக்கும் பயத்தை ஒழிக்கவும் செய்ய வேண்டிய எளிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். நாம் வாழும் வீடு என்பது லட்சுமி கடாட்சத்துடன் இருக்க வேண்டும். நமது வீட்டில் எப்போதும் நேர்மறை அதிர்வுகள் இருக்க வேண்டும். இவ்வாறு நமது வீடு சுபட்சத்துடன் மகாலட்சுமி அம்சத்துடனும் இருந்தது என்றால் வீட்டிற்குள் வரும் தீயவர்களின் எண்ணமும் அவர்கள் செய்ய நினைக்கும் தீமையும் பலிக்காமல் போகும். ஆனால் ஒரு சிலரின் மன பயத்தின் காரணமாக இரவில் அவர்களுக்கு உறக்கம் வராது. யாரோ தன்னை பின்தொடர்வது போன்ற உணர்வு ஏற்படும். எப்போதும் பதற்றத்துடனே இருப்பார்கள். தங்கள் வீட்டில் நடக்கும் இனிய சம்பவங்களில் கூட அவர்களின் மனது முழுமையாக ஈடுபடாது. இப்படி எதிலும் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கியே இருப்பார்கள். இவ்வாறான பிரச்சனைகள் இருந்து விடுபட நமது இல்லங்களில் வாரந்தோறும் செய்ய வேண்டிய சில பூஜை முறைகள் இருக்கின்றன. அதற்கு முதலில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தவறாமல் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். அதிலும் சாம்பிராணிய புகை போட்டு வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமது வீட்டில் இருக்கும் எதிர்மறை அதிர்வுகள் அடியோடு அழிந்துவிடும். அடுத்ததாக அனைவரும் தங்கள் இல்லத்தில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபடுவது வழக்கம்தான். ஆனால் வீட்டில் சுபிட்சம் நிலவும் அதிர்ஷ்டம் வருவதற்கு பஞ்ச கவ்யா தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த பஞ்சகவ்யா தீபம் 5 விதமான பொருட்களிலிருந்து செய்யப்பட்டது. இது பஞ்சபூதத்தின் சக்தியை கொண்டுள்ளது.
பஞ்சபூதங்களின் சக்திகள் நமது இல்லங்களில் பரவியிருந்தால் எந்தவித துர்சக்தியும் நமது இல்லத்தில் இருக்க முடியாது. இவ்வாறு வாரந்தோறும் பஞ்ச கவ்விய விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சிறிய மண் பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதனை காலை சூரிய ஒளி படுகின்ற இடத்தில் வைத்துவிட வேண்டும். பிறகு மாலையில் சூரியன் மறைந்ததும் இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் அனைத்திற்கும் முதன்மையானவராக சூரிய பகவானின் அருள் பெற்ற இந்த நீர் வீடு முழுவதும் பரவி இருக்க நமது வீடு தூய்மை அடைந்துவிடும். இதனை தொடர்ந்து செய்து வர நல்ல பலன்களை பெறலாம். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், பலனை பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.